வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். தலைப்புச் செய்திகள். மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பத்தொன்பதாவது அத்தியாயம் இன்று ஒலிபரப்பாகிறது. நாட்டு மக்களிடையே உரையாற்றுகிறார் பிரதமர் narendramodi. அடிப்படை உரிமைகளை கட்டிக்காக்க அரசியல் அமைப்பை மக்கள் மதித்து நடக்க வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தல். குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாடு பிரச்சினைக்கு தீர்வு காண மாநிலங்களில் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொள்ளும். அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் உறுதி. புத்தாக்கம் மற்றும் காப்புரிமை துறைகளில் இந்தியா அபரிமிதமான வளர்ச்சியை அடைந்து வருகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். பிரதமரின் முதன்மை செயலாளராக சக்திகாந்த தாஸ் நியமனம். ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக பதவி வகித்தவருக்கு புதிய பொறுப்பு. மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சி அமைந்தால் அதிவேகத்தில் மாநிலத்தின் வளர்ச்சி ஏற்படும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. எந்த மொழிக்கும் நாம் எதிரி அல்ல, ஹிந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம். காலரா நோய் பாதிப்பால் சூடானில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு, முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. ஐசிசி சாம்பியன்ஸ் கிரிக்கெட் போட்டி துபாயில் நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் மோதல்.
விரிவான செய்திகள். மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பத்தொன்பதாவது அத்தியாயம் இன்று ஒலிபரப்பாகிறது. நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் நெட்வொர்க், ஏஐஆர் செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலி ஆகியவற்றின் முழு வலையமைப்பிலும் ஒலிபரப்பாகும். ஹிந்தி மொழி ஒலிபரப்பை தொடர்ந்து அனைத்து பிராந்திய மொழிகளிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பாகும். பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் பத்தொன்பதாவது தவணையாக இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் narendramodi பீகாரில் நாளை விடுவிக்கிறார். பிரதமர் narendramodi நாளை முதல் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மத்திய பிரதேசம், பீகார், அசாம் மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார். மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூர் மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்படவுள்ள பாகேஸ்வர் தாம் மருத்துவ அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பிரதமர் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். நாளை காலை போபாலில் உலக முதலீட்டாளர்கள் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இதன் பின்னர் பீகார் செல்லும் பிரதமர் மோடி அங்கு பாகல்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் பத்தொன்பதாவது தவணையாக இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயை நேரடி பண பரிவர்த்தனையாக விடுவிக்கிறார். இதன் மூலம் நாடு முழுவதும் ஒன்பது கோடியே எண்பது லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பிரதமரால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த உழவர் நலத்திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாய குடும்பத்திற்கு ஆண்டுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வீதம் இதுவரை மூன்று லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டு பதினோரு கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் பத்தாயிரம் உழவர் உற்பத்தி அமைப்புகளை உருவாக்குதல் மற்றும் மேம்படுத்துதல் திட்டத்தின் கீழ் பத்தாயிரமாவது உழவர் உற்பத்தி அமைப்பும் உருவாக்கப்பட உள்ளது. இதனிடையே தமது மூன்று நாள் பயணம் குறித்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, மத்திய பிரதேசம், பீகார் மற்றும் அசாம் மாநிலங்களில் தாம் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ப இருப்பதாக தெரிவித்துள்ளார். பல்வேறு துறை சார்ந்த நிகழ்ச்சிகள் மூலம் ஆக்கப்பூர்வமான முறைகளில் கோடிக்கணக்கானோர் வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்பட இருப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். நிகழ்ச்சிகளின் தொடர்ச்சியாக வரும் இருபத்தி நான்காம் தேதி மத்திய பிரதேசத்தில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தாம் உரையாற்ற இருப்பதாகவும், இதனால் அந்த மாநிலத்திற்கு முதலீடுகள் கிடைப்பதுடன் வளர்ச்சியிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தில்லி முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள ரேகா குப்தா பிரதமர் நரேந்திர மோடியை நேற்று சந்தித்து பேசினார். பிரதமரின் இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள பதிவில், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்ததாக பதிவிட்டுள்ளது. இந்த சந்திப்பு சுமார் இருபது நிமிடங்கள் நீடித்தது. இதுகுறித்து தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பிரதமரின் வழிகாட்டுதல் மற்றும் அவரது தலைமையின் கீழ் தில்லியில் அமைந்துள்ள பாஜகவின் இரட்டை எஞ்சின் அரசு பொது நலன் மற்றும் நல்லாட்சியின் பாதையில் செல்லும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தில்லி மக்களின் கனவை நனவாக்கவும் வளர்ச்சியடைந்த தில்லியை உருவாக்கவும் அர்ப்பணிப்புடன் இரட்டை எஞ்சின் அரசு பணியாற்றும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்காலிக சபாநாயகராக அரவிந்தர் சிங் வல்வியை தில்லி துணைநிலை ஆளுநர் வினய்குமார் நியமித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவையின் முதல் கூட்டம் நாளை நடைபெறுகிறது. சபாநாயகர் தேர்தல் நாளை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பதவியேற்கின்றனர். பிரதமர் narendramodi யின் இரண்டாவது முதன்மை செயலாளராக தமிழக ஐ ஏ எஸ் அதிகாரியும் ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநருமான சக்திகாந்த தாஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சக்திகாந்த தாஸ் ரிசர்வ் வங்கி ஆளுநராக மூன்று ஆண்டுகளுக்கு நியமிக்கப்பட்டார். பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு அவரது பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டு கடந்த ஆண்டு அவர் அப்பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். ஒடிசாவைச் சேர்ந்த சக்திகாந்த தாஸ் தமிழகத்தில் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியாக தமது பயணத்தை தொடங்கியவர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களின் ஆட்சியராகவும் தமிழக அரசின் பல துறைகளின் செயலாளராகவும் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். நாற்பது ஆண்டுகளாக மத்திய மாநில அரசுகளின் நிதித்துறை, வரித்துறை, தொழில்துறை மற்றும் உள்கட்டமைப்பு துறைகளில் பல்வேறு பொறுப்புகளை அவர் வகித்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் இரண்டாவது முதன்மை செயலாளராக சக்திகாந்த தாஸை நியமனம் செய்து அமைச்சரவையின் நியமனக் குழுவின் செயலாளர் மனிஷா சக்சேனா உத்தரவிட்டுள்ளார். பிரதமரின் பதவிக்காலம் அல்லது மறு உத்தரவு வரும் வரை அவர் இந்த பதவியில் இருப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல நிதி ஆயோக்கின் தலைமை செயல் அதிகாரியாக பி we are சுப்பிரமணியத்தின் பதவிக்காலமும் ஓராண்டு நீட்டிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாடு பிரச்சினைக்கு தீர்வு காண மாநிலங்களில் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். புனேவில் நடைபெற்ற மேற்கு மண்டல கவுன்சிலின் இருபத்தி ஏழாவது கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய அவர், மேற்கு மண்டலத்தில் உள்ள மாநிலங்களில் நாட்டிலேயே மிகவும் வளமான மாநிலங்களாக உள்ளதாகவும், ஆனால் இந்த மாநிலங்களில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் வளர்ச்சி குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளது கவலை அளிப்பதாக கூறினார். ஒட்டுமொத்த சுகாதாரத்தை மேம்படுத்தவும் ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கவும் இந்த மேற்கு மண்டலத்தை சேர்ந்த மாநில முதலமைச்சர்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பள்ளி படிப்பை குழந்தைகள் பாதியில் கைவிடும் நிலையை குறைக்கவும் கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதும் முக்கியம் என்றும் அவர் எடுத்துரைத்தார். பருப்பு வகைகள் இறக்குமதி செய்யப்படுவதை குறைத்து உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். விவசாயிகள் பருப்பு வகைகள் நியாயமான விலையை பெற மத்திய அரசு மொபைல் செயலியை உருவாக்கியுள்ளதாகவும் மத்திய உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டார். மகாராஷ்டிரா, குஜராத், கோவா உள்ளிட்ட மாநிலங்களின் முதலமைச்சர்கள், அரசு துறை செயலாளர்கள் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
விவசாயிகளின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மூன்று நாள் வேளாண் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு அரிசி மற்றும் வெங்காய ஏற்றுமதிக்கான கட்டுப்பாடுகளை நீக்குதல், சமையல் எண்ணெய் இறக்குமதிக்கான வரிகளை உயர்த்துதல், விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கான உதவி உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை கடந்த சில ஆண்டுகளாக மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது என்றார். தில்லி பஞ்சாப் எல்லையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அவர்களுடன் நேரடியாகவும் விவசாய சங்க நிர்வாகிகள் மூலமாகவும் அரசு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருகிறது என்றும் அமைச்சர் சௌஹான் குறிப்பிட்டார். வனவிலங்குகளின் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களுக்கு கேரள அரசு உரிய நிதியுதவி வழங்க வேண்டும் என்று அந்த தொகுதி மக்களவை உறுப்பினர் பிரியங்கா காந்தி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு பிரியங்கா காந்தி எழுதியுள்ள கடிதத்தில், வயநாடு பகுதியில் கடந்த மூன்று மாதத்தில் வனவிலங்குகள் தாக்கி ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாக அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்வது வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் கடமை என்றும், மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நிதியுதவி வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்களுக்கு நிதியுதவி வழங்கும் அளவிற்கு உள்ளூர் நிர்வாகத்திடம் நிதி இல்லை என்பதை தாம் அறிவதாகவும், எனவே மத்திய அரசிடமிருந்து போதிய நிதியை பெற்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் சிசிடி, தெர்மல் ட்ரோன்கள், ரேடியோ காலர்கள் ஆகியவற்றை கொள்முதல் செய்வதற்கான நிதியை உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் பிரியங்கா காந்தி வலியுறுத்தியுள்ளார். தெலங்கானா மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் சுரங்கப்பாதை கட்டுமான பணியில் ஏற்பட்ட விபத்தில் சிக்கியுள்ள தொழிலாளர்களை மீட்க அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று பிரதமர் narendramodi உறுதியளித்துள்ளார். அம்மாவட்டத்தில் டோமலாபென்டாய் என்ற இடத்தில் உள்ள சுரங்கப்பாதையில் தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்த போது திடீரென மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதில் எட்டு தொழிலாளர்கள் சிக்கியிருக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. தொழிலாளர்களை உயிருடன் மீட்க தேவையான நடவடிக்கைகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மீட்பு பணிகள் குறித்து அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை பிரதமர் narendramodi தொலைபேசியில் நேற்று தொடர்பு கொண்டு மீட்பு பணிகளின் நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். தொழிலாளர்களை மீட்பதற்கான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் உறுதியளித்தார். மீட்பு பணிகளில் உதவுவதற்காக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் உடனடியாக அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்றும் பிரதமர் உறுதியளித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ள மணிப்பூர் மாநிலத்தில் அரசின் எச்சரிக்கையை தொடர்ந்து காவல்துறைக்கு சொந்தமான பதினாறு துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்களை கிளர்ச்சி குழுவினர் ஒப்படைத்துள்ளனர். மணிப்பூர் மாநில முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்ததால் அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது. மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட கிளர்ச்சி குழுக்கள் ஆயுதங்களை ஏழு நாட்களுக்குள் ஒப்படைக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஆளுநர் அஜய்குமார் பல்லா எச்சரிக்கை விடுத்தார். இதனால் அங்குள்ள சோமி மற்றும் குக்கி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பதினாறு துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை பாதுகாப்பு படையினரிடம் ஒப்படைத்தனர். இந்த ஆயுதங்கள் காவல் நிலையங்களில் இருந்து கொள்ளையடிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. கிளர்ச்சி குழுக்கள் ஆயுதங்களை ஒப்படைத்துள்ளதால் அம்மாநிலத்தில் விரைவில் அமைதி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மீண்டும் காசி தமிழ்ச் சங்கமம். உலகின் பழமையான நகரான வாரணாசியில் இரண்டு செழிப்பான கலாச்சாரங்கள் வழங்கும் செய்தியுடன் தமிழக மக்கள் தங்களுக்கு இணையான பாரம்பரியத்தை கங்கைக்கரையில் மீண்டும் காண ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற சிந்தனை எதிரொலிக்க மூன்றாம் ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமம் பிப்ரவரி பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வரை மாணவர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட ஆயிரத்து இருநூறு பேர் பிரதிநிதிகளாக கண்காட்சி, இசை, கலாச்சார நிகழ்வுகள், தமிழ்நாட்டின் பாரம்பரியத்துடன் காசி விஸ்வநாதர் தரிசனம், பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா நீராடல், வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தியில் வழிபாடு என ஆன்மீக பயணம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய மரபுகளை நவீன அடையாளத்துடன் காசியில் கண்டுகளிக்க வாருங்கள்.
விவசாயிகளின் வளர்ச்சிக்காக இந்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. விவசாயிகளின் விளைபொருட்களை அறுவடை செய்த உடனேயே அறிவியல் சேமிப்பு கட்டமைப்பில் பாதுகாப்பாக சேமித்து சந்தையில் சரியான விலை கிடைத்த பின்னரே விற்பனை செய்ய வேண்டும் என அரசு நம்பிக்கை கொண்டுள்ளது. விவசாயிகள் மூலம் டபிள்யூ டி ஆர் ஏ பதிவு செய்யப்பட்ட கிடங்குகளில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களுக்கு விவசாயிகள் வங்கியில் கடன் பெறலாம். இந்திய அரசு டிஜிட்டல் கேட்வே இ கிசான் உபஜ் நிதியை உருவாக்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் மீண்டும் மீண்டும் வங்கிக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. விவசாயிகள் ஜன் சமர்த் போர்ட்டலில் பதிவு செய்வார்கள். கேட்வே விதி இன்ஜின் விண்ணப்பதாரின் தகுதியை சரிபார்த்து பல்வேறு விருப்பங்களை வழங்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வங்கி கடன் தொகையை வழங்கும். இந்த டிஜிட்டல் கேட்வே மூலம் அவர்கள் தங்கள் விளைபொருட்களை சரியான விலைக்கு விற்கும் சுதந்திரத்தை பெறுவார்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. அடிப்படை உரிமைகளை கட்டிக்காக்க அரசியல் அமைப்பை மக்கள் மதித்து நடக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் சரஸ்வதி பவன் கல்வி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர், நாட்டு விடுதலைக்கு புரட்சியாளர்களின் தியாகங்கள் பெரும் பங்காற்றின என்றும், இந்திய அரசியல் அமைப்பின் உருவாக்கம் உரையாடல், ஒருங்கிணைப்பு மற்றும் கூட்டு ஞானத்தின் விளைவாகும் என்றும் குறிப்பிட்டார். அடிப்படை உரிமைகளை பயன்படுத்தவும் கடமைகளை நிறைவேற்றவும் குடிமக்கள் அரசியல் அமைப்பை மதித்து நடக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். புத்தாக்கம் மற்றும் காப்புரிமை துறைகளில் இந்தியா அபரிமிதமான வளர்ச்சியை அடைந்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கோட்டயத்தில் உள்ள ஐஐடியின் ஆறாவது பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பயன்பாட்டில் இந்தியா முன்னணியில் உள்ளது என்றார். வாழ்க்கை முறையை எளிதாக்க இந்த தொழில்நுட்பம் முக்கிய பங்காற்றுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறையில் சிறப்பாக பணியாற்றியதற்காக கோட்டயம் ஐஐடி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு மத்திய நிதியமைச்சர் பாராட்டு தெரிவித்தார்.
We also sec- secured the sixth spot in the global intellectual property filings. This is monitored by the World Intellectual Property Organization, WIPO as they're called, in twenty twenty-three. We've reached the sixth spot in that, which is good um, augury for us that we need to move forward further on that. India has also improved its Network Readiness Index ranking from seventy-ninth in two thousand nineteen to forty-ninth in two thousand twenty-four. Again, something in which you can all take a lot of credit, but that also means you have more work to do on this.
செழுமையான பாரம்பரியமும் நவீன தொழில்நுட்பமும் நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் இரு சக்திகளாகும் என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற பனிரெண்டாவது சர்வதேச சுகாதார மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், இந்தியாவில் வாக்காளர்கள் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக இருபத்தி ஓரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனம் ஒதுக்கியது குறித்த புகார் வருந்தத்தக்கது என்றார். இந்த புகார் மீது மத்திய அரசு விசாரணை நடத்தி வருவதாகவும் இதில் ஈடுபட்டவர்கள் யார் என்பது குறித்து அறிய நாடு விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் நல்லெண்ணத்துடன் செயல்பட அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனம் அனுமதிக்கப்பட்டதாகவும், ஆனால் புதிய குற்றச்சாட்டுகள் மூலம் தவறான நோக்கத்துடன் அந்த நிறுவனம் நடத்தப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் உள் விவகாரங்களில் வெளிநாடு தலையீடு கவலையளிப்பதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார்.
Indian hospitals have responded both outwards, as I said, but also inwards by, by developing modules to treat international patients. We see this particularly as a notable contribution to Global South societies, for whom affordability and accessibility are key criteria. Through the Heal in India initiative, our government is committed to promoting medical value travel and making it easier for foreign patients to obtain treatment in India.
தலைநகர் புதுதில்லியைப் போல் தமிழகத்திலும் விரைவில் பாஜக ஆட்சி மலரும் என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் பாஜக அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக தலைமையில் தமிழகத்திலும் விரைவில் இரட்டை என்ஜின் ஆட்சி அமையும் என்று தெரிவித்தார். புதிய தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி மொழியை திணிக்கவில்லை என்றும், மூன்றாவது மொழியாக ஏதேனும் ஒரு மொழியை விருப்ப மொழியாக ஏற்க வேண்டும் என்றுதான் வலியுறுத்தப்படுகிறது என்றும் அவர் விளக்கமளித்தார்.
மக்களுக்கு வளர்ச்சின்னா மத்தியிலும் ஆட்சி மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கும் பொழுது வளர்ச்சியினுடைய விகிதம் டபுள் மடங்கு. இன்னைக்கு பீகாரினுடைய வளர்ச்சி, ஆந்திர பிரதேசனுடைய வளர்ச்சி, மகாராஷ்டிராவுடைய வளர்ச்சி, இந்த மாநிலங்கள்லாம் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் கூடி சீக்கிரம் இரு டபுள் இன்ஜின் சர்க்கார் வர இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அப்போது மிக முக்கியமான வளர்ச்சி பணிகள்லாம் இப்போ தடைப்பட்டிருக்கின்ற வளர்ச்சி பணிகள்லாம்.
இதனிடையே திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பகுதியில் பாஜக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் எல் முருகன், அனைத்து மக்களுக்கும் மத்திய அரசு நலத்திட்டங்கள் கிடைக்கும் வகையில் பாஜகவினர் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் மத்திய அரசின் நலத்திட்ட உதவிகள் அனைத்து மக்களுக்கும் சென்று சேருவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், நலத்திட்ட உதவிகள் கிடைக்கப்பெறாத மக்களுக்கு நலத்திட்டங்கள் கிடைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கட்சி நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டார். எந்த மொழிக்கும் நாம் எதிரிகள் அல்ல என்றும், ஹிந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் சங்கம் சார்பில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், எந்த மொழிக்கும் நாம் எதிரிகள் அல்ல என்றும் இந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல என்றும் கூறினார். பிற மொழியை யார் படிக்க விரும்புகிறார்களோ அவர்கள் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளிலோ அல்லது வேறு வகையிலோ படிப்பதை தமிழகம் ஒருபோதும் தடுத்தது இல்லை என்றும் இனி தடுக்கப் போவதும் இல்லை என்றும் முதலமைச்சர் விளக்கமளித்தார். ஆனால் ஹிந்தியை திணிக்க நினைத்தால் தமிழர்களுக்கு உள்ள தனி குணத்தை தமிழகம் காட்டிவிடும் என்று கூறிய அவர், இருமொழி கொள்கையால் தமிழர்களின் திறமை எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்பதை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டார். எங்கள் உயிரை விட தமிழ் மொழியை நாங்கள் அதிகமாக நேசிக்கிறோம் என்றும், எங்கள் மொழியை அழிக்க யார் நினைத்தாலும் அதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போது குறிப்பிட்டார்.
எந்த மொழிக்கும் தனிப்பட்ட முறையில் நாம எதிரிகள் இல்லை. ஆனா எந்த மொழியை திணிக்க நினைச்சாலும் அந்த திணிப்பை எப்பவும் நாங்கள் எதிர்ப்போம், அதுல உறுதியாக இருப்போம். இந்திய திணிக்கிறாங்க என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே நாம தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கல.
ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதல் தடை தேடுதல் வேட்டையின் போது பயங்கரவாதிகளின் மறைவிடம் அழிக்கப்பட்டதுடன் ஏராளமான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பயங்கரவாதிகள் குறித்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பூஞ்ச், ரஜௌரி, உதம்பூர், கதுவா ரோடா, கிர்ஷ்வார் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டை பணியில் ஈடுபட்டனர். இதில் ரியாசி மாவட்டம் மஹோரா வனப்பகுதியில் பயங்கரவாதிகளின் மறைவிடத்தை கண்டறிந்த பாதுகாப்பு படையினர் அதை அழித்தனர். முன்னதாக வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்யும் கருவிகள், ஏகே ரக துப்பாக்கி தோட்டாக்கள், வெடிமருந்துகள் ஆகியவற்றை கைப்பற்றினர். மேலும் அந்த பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருக்கிறார்களா என்பது குறித்த தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இனி வருவது மாநில செய்திகள். ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்று தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடித்தர வேண்டும் என விளையாட்டு வீரர்களுக்கு மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அழைப்பு விடுத்துள்ளார். திருப்பத்தூரில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பத்துக்கும் மேற்பட்ட உள் மற்றும் வெளி விளையாட்டு அரங்குகளை அமைக்கும் பணியின் துவக்க விழாவில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சர், விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் வகையில் அதிநவீன விளையாட்டு அரங்குகள் மாநிலம் முழுவதும் பரவலாக உருவாக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். முன்னதாக வாணியம்பாடி தனியார் கல்லூரியில் நடைபெற்ற முத்தமிழ் மன்ற விழாவில் பங்கேற்ற அமைச்சர் ஏவா வேலு தமிழ் மொழியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் எடுத்துரைத்தார். கர்ப்பிணி பெண்களின் சிந்தனையும் நிகழ்வுகளும் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே குழந்தைகள் முழு வளர்ச்சியுடன் போதிய எடையுடன் வளரும் என்று மாநில பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழாவை துவக்கி வைத்து உரையாற்றிய அமைச்சர், இதுபோன்ற விழாக்களை நடத்தி கர்ப்பிணி பெண்களை ஊக்குவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். விழாவில் கர்ப்பிணி பெண்கள் ஒவ்வொருவருக்கும் மாலை அணிவித்து புதுப்புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம், முக்கணிகள் அடங்கிய தொகுப்பை அமைச்சர் ராஜகண்ணப்பன் வழங்கி வாழ்த்தினார்.
தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடல் வழியாக கடத்த முயன்ற பத்து மூட்டை வலி நிவாரண மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கடத்தல் முயற்சி குறித்து தகவல் அறிந்து சோதனை நடத்திய மாவட்ட காவல்துறையினர் திரேஸ்புரம் அண்ணா காலனி கடற்கரையில் சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்று கொண்டிருந்த ஒரு பைபர் படகை சோதனை செய்தபோது மூன்று லட்சத்து பதினைந்தாயிரம் மாத்திரைகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இவற்றின் மதிப்பு சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இருக்கும் என தெரிவித்த காவல்துறையினர் கைது செய்யப்பட்ட இருவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கிருஷ்ணகிரி அருகே சவுட்டஹள்ளி என்ற கிராமத்திற்குள் ஆறு மலைப்பாம்புகள் புகுந்ததால் பொதுமக்கள் மத்தியில் அச்சம் எழுந்தது. தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் பத்து அடி நீளமுள்ள இந்த ஆறு மலைப்பாம்புகளையும் போராடி பிடித்தனர். பின்னர் இந்த மலைப்பாம்புகளை தீயணைப்பு வீரர்கள் மூட்டைகளாக கட்டி நாரலஹள்ளி காப்பு காட்டிற்கு கொண்டு சென்று பத்திரமாக விட்டனர். கும்பகோணம் அரசு கவின் கலைக்கல்லூரி மாணவர்களின் படைப்புகளான ஓவியங்கள் மற்றும் சிற்பங்களை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். தஞ்சாவூர் மாவட்ட அருங்காட்சியகத்தில் நடைபெற்று வரும் இந்த கண்காட்சியில் ஆயில் கலர், அக்ரலிக் கலர், நீர் வண்ண ஓவியங்கள், மரச்சிற்பங்கள், சுடுமண் சிற்பங்கள், உலோக சிற்பங்கள், விழிப்புணர்வு போஸ்டர்கள், புகைப்படங்கள் மற்றும் கணினி ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மூன்று நாள் ஓவியம் மற்றும் சிற்ப கண்காட்சி இன்றுடன் நிறைவடைகிறது. பழனியில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகா போட்டியில் பங்கேற்ற சிறுமிகள் உடலை வில்லாக வளைத்து பல யோகாசனங்களை நிகழ்த்தி காட்டி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். இங்குள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் திண்டுக்கல், மதுரை, கோவை, திருச்சி உட்பட இருபது மாவட்டங்களில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். மூன்று வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான போட்டியாளர்கள் பங்கேற்று சக்கராசனம், புஜங்காசனம், விருச்சிகாசனம், சிராசனம், ஓம்காராசனம், கண்டபேருண்ட சாசனம் உள்ளிட்ட பல்வேறு யோகாசனங்களை நிகழ்த்தி காட்டினர்.
Keeping our earth green forever is in our hands only. That's why I prefer C B G for my car. C B G is compressed biogas made from waste materials. It is a highly efficient renewable resource that has reduced carbon emission rates. Less carbon emission means lesser harmful impact on the planet. Use C B G. It is cleaner, greener, and safer.
செய்திகள் தொடர்கின்றன. வட ஆப்பிரிக்க நாடான சூடானில் பரவி வரும் காலரா நோய்க்கு அறுபது பேர் உயிரிழந்துள்ளனர். சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக காலரா நோய் வேகமாக பரவி வருகிறது.
இங்குள்ள கோஸ்டி என்ற நகரில் மட்டும் காலராவால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்து முன்னூறு பேர் உள்ளூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சூடானில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக உள்நாட்டுப் போர் நீடித்து வரும் சூழலில் ஒரு ஆயுத குழுவினர் நடத்திய தாக்குதலில் குடிநீர் சுத்திகரிப்பு மையம் சேதமடைந்தது. இதனால் குடிநீர் சுத்திகரிப்பு மையம் மூடப்பட்டது. சூடானில் காலராவை கட்டுப்படுத்த அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதனிடையே சூடானில் வீசி வரும் அதீத வெப்ப அலை காரணமாக பள்ளி குழந்தைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதால் அந்நாட்டில் இரண்டு வாரங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐசிசி சாம்பியன்ஸ் கிரிக்கெட் போட்டித் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. ரசிகர்கள் பெரிதும் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் இந்த போட்டி துபாயில் இந்திய நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை இறுதி ஆட்டத்தில் நூற்றி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்ததற்கு பதிலடி தரும் முனைப்பில் இந்திய அணி களமிறங்குகிறது. அதே நேரம் போட்டியில் வெற்றி பெறும் முனைப்பில் பாகிஸ்தான் வீரர்களும் களமிறங்குவதால் இன்றைய ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய ஆட்டத்தில் இந்தியா வென்றால் அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்யும். அதே நேரம் பாகிஸ்தான் அணி தோல்வியடைந்தால் போட்டியில் இருந்தே வெளியேற்றப்படும். இதனிடையே லாகூரில் நேற்று நடைபெற்ற போட்டியில் ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணியை ஆஸ்திரேலியா வீழ்த்தியது. நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் இங்கிலாந்து அணி எட்டு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஓரு ரன் எடுத்தது. முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற கடின இலக்குடன் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி நூற்றி இருபது ரன் எடுத்த ஜோஷ் இங்கிலீஷின் அதிரடி ஆட்டத்தால் நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று ஓவர்களில் வெற்றி இலக்கை எட்டியது. தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வருகிற இருபத்தி எட்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறியுள்ள வானிலை மையம் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் வறண்ட வானிலை நிலவும் என குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையே வங்கக்கடலில் நிலவும் காற்று சுழற்சி தமிழக கடற்கரையை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் காலை நேரம் லேசான பனிமூட்டம் இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. வணக்கம்.